ஓம் வாகர்த்தாதி சிவசம்மர்த்தோ வாகர்த்த பிரதிபத்ரஜே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. யட்சஸ்வரூபாஜ ஜடஹதராஜ பினாகஹஸ்தாஜ சனாதனாஜ திவ்யாஜ தேகாஜ திகம்பராஜ தஸ்மை நகாராஜ நம சிவாய. நம சிவாப்யாம் நவயௌவனாப்யாம் பரஸ்பராஸ்லிஷ்டவபுர்த்தராभ्यां நகேந்திரகன்யாம் விஷகேதனாभ्यां நமோ நம சங்கர பார்வதிப்யாம். ஓம் நம சிவாய. வணக்கம் பக்த கோடிகள் அனைவருக்கும் மங்களநாத குருக்களுடைய அன்பான வணக்கங்கள், நமஸ்காரம். அது மகாசிவராத்திரின்னா ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் கிருஷ்ண பட்சத்தில் வரக்கூடிய இந்த சிவராத்திரியானது இந்துக்களால், நம்ம இந்துக்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த மகா சிவராத்திரியை ரொம்ப விசேஷமாக செலப்ரேட் பண்ணுவோம், ரொம்ப கிராண்டாக கொண்டாடுவோம். இந்த வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் காலையில் எழுந்திரிச்சு ஸ்நானம் பண்ணிவிட்டு எதுவுமே சாப்பிடாம அன்ன ஆகாரம்லாம் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு பால் இல்லை பழங்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேளை சாப்பிட்டுட்டு இரவு காலையில் மறுநாள் காலையில் வரலையும் நம்ம விரதம் இருந்து அந்த சிவபெருமானை வழிபட்டோம்னா நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான கருத்து. இது நடந்திருக்கு, எல்லாருக்குமே நடந்திருக்கு. மாசி மாதத்தில் வர சிவராத்திரி, அந்த மாசி மாதத்தில் வர சிவராத்திரி தான் அதை நம்ம கிளைகளாக பிரிச்சுக்கிறோம். எப்படி அப்படின்னாக்கா, மாதம் மாதம் சிவராத்திரி, மாத சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். இதில் ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னாக்கா, உலகத்திலேயே நமக்கு ரொம்ப சிறந்த குரு, அப்பா, அம்மா, குலதெய்வம் எல்லாமே யாருன்னு பார்த்தேன்னா சிவபெருமான் தான். மாதா, பிதா, குரு, தெய்வம் எல்லாமே உலகத்தையே காத்து ரட்சிக்கிற எம்பெருமான் பரமேஸ்வரன் மட்டும்தான். அந்த பரமேஸ்வரனுக்கு வந்து மனசார ஒரு வில்வத்தை எடுத்து அந்த சிவபெருமானுடைய சிரசில் போட்டு அவரை மனதார நம்ம வேண்டிக்கிட்டோம்னா, அந்த பஞ்சாட்சர மந்திரம் இருக்குது பாருங்க, ஓம் நம சிவாயா, இந்த மந்திரத்தை சொன்னாலே போகிறோம், வேறு எதுவுமே தேவையில்லை. ஐயோ எனக்கு மந்திரமே தெரியாது அப்படின்னு அதெல்லாம் தேவையில்லை. தெரிஞ்சவா சொல்லட்டும், தெரியாதவா இந்த பீஜாட்சர மந்திரம் ஓம் நம சிவாயா, இதை ஜபம் இரவு ஃபுல்லாக நீங்கள் அந்த ஜபத்தை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா, நீங்கள் மனசில் என்ன காரியத்தை நினச்சி ஜபிச்சு சிவபெருமானை வழிபடுறீங்களோ அந்த சிவராத்திரி அன்னைக்கு எல்லா காரியமும் உங்களுக்கு வெற்றி அடையும். இது தத்துரூபமான உண்மை. ஏன் அந்த வருஷத்தில் அந்த ஒரு நாள் மட்டும் சிவபெருமானுக்கு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை ஒரு காலப்போக்கில் என்னென்னா, வேட்டையாடுறதுக்காக ஒரு வேட்டையன் வந்து காட்டுக்கு போகிறார். அந்த காட்டுக்கு போயிட்டே இருக்கும்போது, ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்ல வரேன்னா, சிவபெருமான் எதை கேட்டாலும் கொடுத்துருவார், இல்லைன்னு சொல்ல மாட்டார். அதுக்காக தான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். சிவபெருமான் வந்து நீங்கள் மனம் உருகி கேட்டுட்டேன்னா, எனக்கு எதுவுமே நடக்கலையே, நான் அவர்கிட்ட வந்து வருஷா வருஷம் சிவராத்திரிக்கு வரேன், சிவனை வேண்டிக்கிறேன், வீட்டில் உட்காந்து சிவனை பூஜை பண்ணுறேன், டெய்லியே சிவ பூஜை டெய்லியே சிவ பூஜை பண்ணுறவாளும் இருக்கா, இதெல்லாம் நான் பண்ணுறேன், எனக்கு சிவபெருமான் ஒன்றுமே தரலையே அப்படின்னு. தரலன்னே சொல்ல முடியாது. சிவபெருமானை மாதிரி ஒரு கொடுக்குற தெய்வமும் கிடையாது. சிவபெருமான் வந்து யாரையுமே கெடுக்கவும் மாட்டார். சனி பகவான் வந்து கொடுக்குறதையும் கொடுப்பார், கெடுக்கிறதையும் கெடுப்பார்னு ஒரு இது இருக்குது. ஆனால் சிவபெருமான் வந்து யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டார், தண்டனை கொடுக்க மாட்டார். நம்ம பக்தன் அப்படின்னு மன்னித்து விட்டுடுவார். அந்த மாதிரியான பக் கடவுள் தான் சிவபெருமான். அப்போ இந்த வேட்டையன் வந்து என்ன பண்ணுறாரு, காட்டுக்கு போகிறார். சாதாரண வேட்டையன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருப்பான், ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு ரொம்ப இதுவாக ஒரு குச்சை எடுத்துகிட்டு டெய்லி வந்து வேட்டையாடுறதுக்காக காட்டுக்கு போவான். அப்படி காட்டுக்கு போகும்போது எப்போவுமே போகிறோம், அன்றைய தினம் வந்து சிவராத்திரி அன்னைக்கு காட்டுக்கு போயிருக்கான். போகும்போது திரும்பி அந்த வேட்டையினால் ஊருக்குள்ளே வர முடியல. வர முடியாமல் இருட்டி போயிடுது. ஐயோ என்னடா அது இருட்டி போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டுக்குள்ளே பார்த்தேன்னா விலங்குகள், யானை, புலி, கரடி, சிங்கம் இல்லாத விலங்குகளே அந்த காட்டுக்குள்ளே கிடையாது. அப்படி இருக்கும்போது பயந்து வேட்டையன் என்ன பண்ணிட்டார், என்னடா அது நம்ம இன்றைக்கி ராத்திரி பூரா இங்கே தான் தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கீழே தங்கினா அதாவது விலங்குகள் அடிச்சிட போகுதுன்னு சொல்லிட்டு மரத்து மேலே ஏறிடுறார்.
யார்? சாதாரண ஒரு வேட்டையன் மரத்து மேலே ஏறுறார். அவருக்கு தெரியாது இன்றைக்கி சிவராத்திரின்றது அவருக்கு தெரியாது. ஏன்னா அவர் தான் வந்து படிப்பறிவு இல்லாதவர், நாலு கிழமை நட்சத்திரம் எதுவுமே அவருக்கு தெரியாது. அப்போ அந்த சிவ அந்த வில்வ மரத்து மேலே ஏறி அப்படியே வந்து அந்த மரத்து நல்லா அழகாக இருக்கும் அந்த மரம், அதில் அப்படி சாஞ்சுட்டு ஒரு தண்ணி பாட்டில் வச்சுருக்கார். ஆனால் அப்படியே இருக்கார். இவர் என்ன பண்ணார், அந்த ஏறும்போதே அந்த மரத்து இவர் ஏறும்போது அந்த அதிர்வுலேயே வந்து அந்த வில்வம் வந்து ஒவ்வொரு வில்வமாக அந்த சிவபெருமான் தலையில் கொட்டுறது. ஒவ்வொரு வில்வமாக. சிவபெருமானுக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த முக்கண்ணு உடைய அந்த வில்வம் இருக்குது பாருங்கள், அந்த ஒரு எதழ் அவர் தலையில் பட்டுடுத்துனா கூட ரொம்ப ஆனந்தமாயிடுவார் சிவபெருமான். ஒரு மகிழ்ச்சி, அளவில்லாத மகிழ்ச்சி ஆயிடுவார். என்னடா அது நம்ம தலையில் வில்வமாக கொட்டின்னு இருக்க அப்படின்னு பார்த்தா சிவபெருமானை நம்மளை மாதிரி வந்து சிவபெருமான் இப்படி தா இப்படி பார்க்கறதெல்லாம் கிடையாது. ஒரே இடத்துலேருந்து உலகத்தையே பார்க்கக்கூடிய எம்பெருமானுக்கு எல்லா இடத்துலையும் அவருக்கு கண்கள் இருக்குது. அதுதான் சிவபெருமான். அப்போ பார்க்குறார், சரி மேலே வந்து ஒரு வேடன் இருக்கான் அப்படின்னு. அவனுக்கு உண்மையாலுமே தெரியாது என்ன சிவனா என்ன ஏது. ஆனால் அந்த தண்ணி பாட்டில் வேறு, அந்த தண்ணி வேறு வில்வம் மேலேருந்து உழருது, இந்த தண்ணியும் பாட்டிலேருந்து கொட்டிகிட்டே இருக்குது, அது அவனுக்கு தெரியல. அப்போ இந்த வில்வமும் இந்த தண்ணியும் அவரோட தலையில் பட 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 அவர் ஆனந்தமாக இருக்கார் காட்டுக்குள்ளே, ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுறார். அந்த வேடன் வந்து சிவபெருமான் வந்து காட்சி கொடுக்குறாரு அந்த வேடனுக்கு. எப்படி பாருங்க, ஒரு சாதாரண ஒரு வேடனாக காட்டுக்குள்ளே தெரியாமல் போனதன் போனவன் எப்படி வந்து சிவபெருமானுடைய அருள் பெற்று அவன் வந்து ஒரு பெரிய சக்கரவர்த்தியாக வர்றார். ஒரு சாதாரண வேடனுக்கே சிவபெருமான் இப்படிப்பட்ட ஒரு அருளை கொடுக்குறாருன்னா, நம்மெல்லாம் வந்து போய் அந்த சிவபெருமானை வழிபட்டோம்னா கண்டிப்பாக எவ்வளோ பெரிய இதுவாக இருந்தாலும் சரி, மனம் உருகி ஓம் நம சிவாயா அப்படின்னு நீங்கள் அவரை தியானம் பண்ணி மனசார சிவபெருமானை கையெழுத்து கும்பிட்டுட்டு வந்தேன்னா சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த சிவராத்திரியை தான் வந்து நம்ம மாத சிவராத்திரியாக பிரித்து மாதம் மாதம் சிவராத்திரியும் பண்ணுறோம். இந்த மகா சிவராத்திரியில் பார்த்தீங்கன்னா கோவிலில் வந்து இந்து கலாச்சார முறைப்படி பூஜைகள் உண்டு. அதுதான் சுவாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவாலயங்களில் ஆறு காலம் பூஜை வச்சுருப்பா, இல்லைன்னா நாலு காலம் பூஜை வச்சுருப்பா. இதில் வந்து என்னென்னா ஆகம ரீதியாகவும் நம்ம அதை எடுத்துக்கலாம், வேதங்களாகவும் எடுத்துக்கலாம், லௌகீகமாகவும் எடுத்துக்கலாம். சில கோவிலில் பார்த்தீங்கன்னா துவஜஸ்தம்பம் இருக்காது. துவஜஸ்தம்பம் இல்லாத கோவிலில் வந்து சாதாரணமாக பூஜை பண்ணுவாள். துவஜஸ்தம்பம் இருக்கிற கோவிலில் கம்பல்சரி வந்து ஆறு காலம் பூஜை உண்டு. இப்போ மயிலாப்பூரில் கபாலி கோவில் எடுத்துட்டேன்னா ஆறு காலம் பூஜை பண்ணுறா. அப்புறம் அதை சுற்றி நிறைய மயிலாப்பூரில் ஏழு சிவாலயங்கள் இருக்குது. ஏழு சிவாலயங்கள்லாம் பார்த்தேன்னா சில கோவிலில் நாலு காலம் பண்ணுறா, சில கோவிலில் வருமானமே இல்லாத ஏதோ பூஜை பண்ணணுமேனு ஒரு காலம் பண்ணுறா. நம்மள மாதிரி தான் சுவாமிக்கும் சுவாமிக்கும் வந்து எல்லா விதமான இதுவும் உண்டு. நாலு காலம் பூஜை. நாலு காலம் பூஜை அப்படின்னாக்கா காலசந்தி, மாத்தியானிகம் மத்தியானம், சாயந்தரம் சாயங்காலம்னு சொல்லும், அப்புறம் இரவு பள்ளியறை. இதுதான் நாலு காலம். அப்போ அந்த நாலு காலமான பூஜைகளை இரவு சிவராத்திரி அன்றைக்கி நம்ம எப்படி பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாயந்தரம் நைட்டு என்ன பண்ணுவோம், எட்டு மணிக்கு முதற்காலம்னு சொல்லி ஆரம்பிப்பாள். முதற்கால பூஜை. அப்போ சுவாமிக்கு பிடித்தமான எல்லா விதமான திரவியங்கள், பழ வகைகள், நெய்வேத்தியங்கள், வஸ்திரம், பூ மாலைகள், எல்லா விதமான திரவியங்களும் முதல் காலத்தில் சுவாமி கொண்டு வந்து வைப்பா. அதை நம்ம அபிஷேகம் ஆரம்பித்து, அதாவது என்னென்னா எஜமானரை கூப்பிட்டு கோவிலில் வந்து புண்ணியாசனம் பண்ணி, பிள்ளையார் பூஜை பண்ணி, கலச ஸ்தாபனம் பூஜை பண்ணி, ருத்ரம் சமக்கம், வேத பாராயணம். சுவாமிக்கு வந்து வேத பாராயணம் ரொம்ப முக்கியம். ருத்ரம் சமக்கம், ஸ்ரீ சூக்தம், புருஷ சூக்தம், இதெல்லாம் சூக்தாதிகளை எல்லாம் ஜபம் பண்ணி, அதுக்கப்புறம் மந்திர புஷ்பம் ஜபம் பண்ணி, அதுக்கப்புறம் வேத பாராயணம், அதாவது ஓதுவார் ஓதுவார்லாம் இருக்கா பாருங்க. அவள் வந்து தமிழில், ஏன்னா சிவபெருமானுக்கு வந்து நாலு வேதமும் சொல்லியிருக்கு, சொல்லணும் அப்படின்றது நாலு வேதமும். அப்போ அதை முதற்காலம் எட்டு மணிக்கு ஆரம்பித்தோன்னா ஒம்பது பத்து பதினோரு மணிக்கு ஒரு காலம் முடியும். அதை தான் வந்து முதற்காலம் அப்படின்னு சொல்லுவாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முடிஞ்சு கிடிஞ்சு அப்புறம் அர்ச்சனை பண்ணி தீபாவளி பண்ணி இரண்டாம் காலமும் இதே மாதிரி தான். பதினோரு மணிக்கு மறுபடியும் ஆரம்பிப்பாள். பன்னெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு மணிக்கு ரெண்டாம் காலம் முடியும். மறுபடியும் வந்து மூணாம் காலம் ஆரம்பிப்பாள். ஒரு ரெண்டரை மணிக்கு ஆரம்பித்தான்னா மூன்றரை நாலரை அஞ்சரை மணிக்கு முடிப்பாள், அஞ்சு மணிக்கு முடிப்பாள். அதுக்கப்புறம் அஞ்சு மணிக்கு நாலாம் காலம் ஆரம்பித்தோன்னா ஆறரை ஏழு மணி ஆகும் முடியறது. இதுதான் வந்து சிவராத்திரிக்கு நாலு காலம் பூஜை. சில பெரிய கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு காலம் பண்ணுவாள். ஆறு காலம்னா அந்த டைமிங்கை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஒரு காலத்துக்கு குறைஞ்சபட்சம் இரண்டு மணி நேரமாவது இருக்கணும். ஆனால் எதையுமே என்ன பண்ணுறோம், நம்ம சுவாமிக்கு அதை நிவேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம தான் சாப்பிட்றோம். சுவாமி வந்து என்னென்னா மந்திர ரூபமாக எடுத்துப்பார், அவ்வளோதான். மந்திர ரூபமாக எடுத்துப்பார். அந்த சிவராத்திரி காலங்களில் நாலு காலம் இதை நம்ம பூஜை பண்ணுறது வழக்கம்.
மாத சிவராத்திரி மகா சிவராத்திரிக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய சிவராத்திரி நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வருஷத்தில் மாசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரியில் சில பேர் என்னென்னா, இப்போ ஒரு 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 பத்தாயிரம் பேர் கோவிலுக்கு வரான்னு வச்சுங்க, ஒரு ஒரு லட்சம் பேர் கோயிலுக்கு வரான்னு வச்சுங்க, இல்லை ஒரு ரெண்டு லட்சம் பேர் கோயிலுக்கு வரான்னு வச்சுங்க, அவளால் சுவாமியே பார்க்க முடியாது, தரிசனமே பண்ண முடியாது. சில பேர் பக்தர்கள் என்ன பண்ணுவா, என்னடா இது இந்த கூட்டத்தில் வந்து நம்ம சிவபெருமானை இப்படியும் நம்ம பார்க்கணுமா அப்படின்னு சில பேர் வந்து யோசிப்பாள். நம்மளால் சரி விடு, மாதம் சிவராத்திரி வருது இல்லை, அப்போ வந்து சுவாமிக்கு வந்து நம்மளால் என்ன முடியுதோ நம்ம பண்ணால் என்ன, சிவன் வேண்டான்னு விட்டுற போகிறாரா நம்மளை, நம்ம மாத சிவராத்திரிக்கு வரலாம் அப்படின்னா அந்த அந்த பெரிய சிவராத்திரியை தான் மாத சிவராத்திரியாக நம்ம பிரிச்சிருக்கோம். பன்னெண்டு மாதமும் உண்டு, மாதம் மாதம் ச சிவராத்திரி. இப்போது சங்கடஹர சதுர்த்தி, வளர்பிற சதுர்த்தி, விநாயகருக்கு ரெண்டு சதுர்த்தி உண்டு, அமாவாசை சதுர்த்தி, பௌர்ணமி சதுர்த்தி. அதே மாதிரி பிரதோஷம், சிவபெருமானுக்கு ரெண்டு பிரதோஷம் வரும். அமாவாசைக்கு முன்னாடி ஒரு பிரதோஷம், பௌர்ணமிக்கு முன்னாடி ஒரு பிரதோஷம். அந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த பெரிய சிவராத்திரி, மாசி சிவராத்திரி இருக்குது பாருங்கள், அந்த சிவராத்திரியை தான் நம்ம வந்து மாதம் மாதம் சிவராத்திரியை வழிபடுறோம். நான் இப்போ வேட்டையனுக்கு சொன்னேன் பாருங்கள், வேட்டையாட போகிறாருன்னு. சாதாரண ஒரு வேட்டையனே வந்து சக்கரவர்த்தி ஆகும்போது நம்மளெல்லாம் இந்த சுவாமி பார்த்துக்க மாட்டாரா? கண்டிப்பாக பார்த்துப்பார். ஆனால் என்னென்னா, நம்மளுடைய மனதை ஒரு நிலைப்படுத்தணும். அந்த ஒரு நிலை அப்படின்றது இப்போ ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மந்திரத்தை சொல்ல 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 நீங்கள் பாருங்கள், உங்கள் மனசு அப்படியே ஒரு நிலை ஆகும். இது உண்மை. இதை வந்து சில பேருக்கு தெரியாது. இப்போ தியானம் பண்ணுறவா, யோகா பயிற்சி பண்ணுறவா, அந்த மாதிரி அவளுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக தெரியும். அதே மாதிரி தான் சிவபெருமானுக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம் பார்த்தேன்னா வில்வம். அந்த வில்வத்தில் பார்த்தேன்னா மூணு இலைகள் இருக்கும். அந்த மூணு இலைகளை வந்து நம்ம சூலமாகவும் வச்சுக்கலாம், மூணு கண்ணாகவும் வச்சுக்கலாம். வில்வத்தை வந்து செல்வம்னு சொல்லுவாள், செல்வம் செழிக்கும். சிவபெருமானுக்கு போய் அந்த வில்வத்தை வச்சேன்னா பாப விமோச்சனம், ஏழு தலைமுறைக்கு உங்களுக்கு பாவமே கிடையாது. அதுதான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவா, சிவபெருமானுக்கு போனால் பிரதோஷ காலங்களில் சிவபெருமானுக்கு வந்து பால் வாங்கி தர்றது, வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுறது. வில்வம் வில்வம் சாத்தினாலே உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற ஏழு விதமான ஜென்மக்கள் பாவங்கள்லாம் போயிடும். இது உண்மையாக சாஸ்திர ரீதியாக உண்மை. இது.
சென்னையில் நிறைய சிவபெருமான் கோவில் இருக்குது, ஏகப்பட்ட சிவன் கோயில் இருக்குது. ஆனால் சென்னையிலேயே மயிலாப்பூர் ரொம்ப விசேஷமான ஸ்தலம். மயிலாப்பூரில் உங்களுக்கு மயிலாப்பூர் ஞாபகம் வந்தாலே கபாலி கற்பகாம்பாள் தான். ஏன்னா ஏன்னா அந்த கபாலி கற்பகாம்பாள் கோவிலில் அந்த சிவராத்திரி வழிபாடு அவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணுவாள். ஆறு காலம் பூஜைகள். உங்களால் அந்த நெரிசலில் கூட்டத்தில் போய் கபாலியை பார்க்குறதுக்குள்ளே போகிறோம் போகிறோம் போகிறோம்னு ஆகிடும். அவ்வளோ கியூ நிற்கும். அதில் இன்னொரு விசேஷம் பார்த்தீங்கன்னா மயிலாப்பூரில் ஏழு சிவாலயங்கள் ஒரே நாளில் ஒரே இடத்துல ஏழு சிவனை பார்க்குறது. இதை விட ஒரு பெரிய உங்களுக்கு புண்ணியம் வராது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, மயிலாப்பூரில் தான் ஒரே இடத்துல ஏழு சிவன் இருக்குது. அந்த சிவராத்திரி அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே வேணால் பாருங்கள், சென்னையில் எல்லோரும் மயிலாப்பூர் தான் வருவாள். ஏன் அப்படின்னாக்கா மயிலாப்பூரில் தான் ஏழு சிவ சிவாலயங்கள் இருக்குது. அதாவது கபாலி உடனுறை கற்பகாம்பாள், அப்புறம் காமாட்சி அம்பாள் உடனுறை வெள்ளீஸ்வரர், அப்புறம் பொற்கொடி உடனுறை காரணீஸ்வரர், அப்புறம் மரகதாம்பாள் உடனுறை மல்லீஸ்வரர், அப்புறம் பெரிய நாயகி சமேத வாலீஸ்வரர், அப்புறம் வந்து திரிபுர அம்பிகா சமேத தீர்த்தபாலீஸ்வரர் நடேசன் ரோடு, விசாலாட்சி உடனுறை விருப்பாட்சீஸ்வரர். ஏழு சிவாலயங்கள். இந்த ஏழு சிவாலயங்களில் ஒரு முக்கியமான ரகசியம் ஒன்று இருக்குது. என்னென்னா வாலீஸ்வரரில் பஞ்சலிங்கம் இருக்குது. பஞ்சலிங்கம் எவ்வளோ விசேஷம் உங்களுக்கு தெரியும். அந்த பஞ்சலிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மகான்கள், ரிஷிகள் இவெல்லாம் வந்து தபஸ் பண்ண இடம் அது பஞ்சலிங்கம். அங்கே நீங்கள் அந்த வாலீஸ்வரர் கோயில் உள்ளே போனாலே உங்களுக்கு அந்த ஒரு அந்த பஞ்சலிங்கத்துடைய அருள் உடனே கிடச்சிரும் உங்களுக்கு. ஏன்னா அவ்வளோ விசேஷமான இடம் அந்த வாலீஸ்வரர் கோயில். ம மயிலாப்பூர்லேயே இருக்குது. ஏழு சிவாலயங்கள். அந்த ஏழு சிவாலயங்களில் நீங்கள் சிவராத்திரி அன்றைக்கி போய் பார்த்தாலே இதை விட வேறு என்ன நன்மை உங்களுக்கு? டெய்லி நம்ம பார்க்குறது வேறு, சிவராத்திரி அன்னைக்கு ஏழு சிவாலயங்களை பார்க்குறது பெரிய விசேஷம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்புள்ள மங்களநாத குருக்கள்.